என்ஜினியரிங் ஒரு காலத்தில் பெருசாக இருந்துச்சு ப்ரோ. ஆனால் இந்த அளவுக்கு பெருக பெருக வேலை வாய்ப்புகளும் குறைய ஆரம்பிக்குது. இதே நிலைமை நாளை பின்ன இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரும்.
M B B S is getting saturated.
Seriously
உங்களுக்கு எம்பிபிஎஸ் நிறைய இருக்கு, பட் நீங்க போஸ்ட் எம்பிபிஎஸ் என்ன பண்றீங்கன்றது வந்துட்டு விஷயம்.
அதுதான் விஷயமே. சில ஸ்டேட் வைஸ் இருக்காங்களா பார்ட்டிஸ், பிஜேபிக்கு அகேன்ஸ்டான மனநிலையில். இந்த வாட்டி என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா நிறைய நீட்டுக்கு எதிரான தலைவர்களே இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷமே NEET எக்ஸாம் முடிவுக்கு வந்துருன்றாங்க. இது பாசிபிளா?
ஒரு இண்டிவிஜுவல் பொலிட்டிக்கல் பார்ட்டியோ ஒரு பொலிட்டிக்கல் லீடரோ எடுக்க வேண்டிய டிசிஷன் இல்லை. இது எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து சட்டமாக இயற்றப்பட்ட ஒரு விஷயம்.
மேபி கோர்ட்டால முடியலன்ற பட்சத்தில் கூட பார்லிமெண்ட்ல கூட இது டிபேட்டாக நடக்கலாம். அங்கே ஆரம்பிச்சதா அங்கேயே முடியும்.
டிபேட்டாக நடக்கும், எங்கே முடிஞ்சாலும் final verdict has to be given by court.
அப்போ NEET exam எழுதினா மட்டும்தான் அவங்க குவாலிஃபைட் டாக்டரா?
NEET என்றைக்குமே வந்துட்டு ஒரு குவாலிஃபைட் டாக்டரை உருவாக்குறோம் அப்படின்ற ஒரு பிம்பமே தப்பு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மருத்துவக் கல்லூரியில் உள்நுழையறதுக்கு ஒரு தேர்வு.
ப்ரோ என்ஜினியரிங் ஒரு காலத்தில் பெருசாக இருந்துச்சு ப்ரோ. வருஷம் ஓட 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 நிறைய பேர் அதில் போய் சேர ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெருக்கு பத்து இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அந்த அளவுக்கு பெருகிடுச்சு. ஆனால் இந்த அளவுக்கு பெருக பெருக வேலை வாய்ப்புகளும் குறைய ஆரம்பிக்குது. வீட்டில் சும்மா இருக்காங்க பல இன்ஜினியர் பசங்க, கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதே நிலைமை நாளை பின்ன இந்த இண்டஸ்ட்ரிக்கு வருமா?
M B B S is getting saturated. உண்மை, MBBS is getting saturated.
Seriously
ஏன்னா இப்போது நான் சொல்கிறேன்ல, proportion of U G to P G seats நம்ம பார்க்கணும். இதில் என்னன்னா யூஜி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, பிஜி சீட்ஸு கம்மியாயிட்டு அப்படியே தான் இருக்குது. ஸோ அப்போ என்னன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் நிறைய இருக்குது. So M B B S field is getting saturated, but நீங்கள் போஸ்ட் எம்பிபிஎஸ் என்ன பண்ணுறீங்கன்றது வந்துட்டு விஷயம்.
அதுதான் விஷயமே.
இன்னைக்கு நான் இன்னைக்கு மார்னிங் ஒரு ஒரு ஆர்டிக்கல், ஒரு யூராலஜிஸ்ட் ஒரு சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காரு. அவர் பேர் சொல்ல விரும்பல. அவர்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. அந்த பேஷண்ட் வந்து வேற ஏதோ ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்திருக்காங்க. ஸோ ஒரு ரேர் கண்டிஷன் வச்சுக்கோங்களேன் அந்த பேஷண்ட்டுக்கு. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிளாடர் மூலமாக டியூப் போட்டு பார்த்துருக்காங்க என்ன பிரச்சனை அப்படின்ட்டு. அது தப்பாக பண்ணதுனால அவருக்கு ப்ளீட் ஆகி பிளாடரில் வந்து கட்டி வந்து has now gone to end stage kidney failure. So அவருக்கு இப்போ இருக்க ஒரே ஆப்ஷன் வந்துட்டு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் மட்டும்தான். அந்த யூராலஜிஸ்ட் இந்த கேஸ் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்துட்டு is writing a consequence, ஏன் இந்த மாதிரி நடந்தது, இதனால என்ன கான்சிக்வன்ஸ்ன்றப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னைக்கு யூராலஜிஸ்டோட பாப்புலேஷன் அதிகமாயிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஹைப்பர் சேச்சுரேட் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணால் they'll be able to make twenty K to forty K. So அதனால இந்த மாதிரி பேஷண்ட் வரப்போ இன்னைக்கு ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணுற மாதிரி நிறைய யூராலஜிஸ்ட் வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு இந்த ஒரு எக்ஸில் அந்த ட்விட்டரில் வந்து அந்த டாக்டர் வந்து போடுறாரு. அப்போ என்ன சொல்ல இப்போ என்ன சொல்லுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூராலஜிஸ்டோட பாப்புலேஷன் அதிகமாகுது. ஸோ உங்களுக்கு வந்து சீட்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் அதுக்கான ஒரு அமைப்பு ஸ்டாண்டர்ட் குறைஞ்சிச்சு, அமைப்பு நம்ம இடத்துல இல்லை.
ஸ்டாண்டர்டே குறைஞ்சிருமே ப்ரோ.
ஸோ the சிஸ்டமே வந்து ஒரு கயாஸாக வந்து இன்னைக்கு இருக்கு.
ஏதோ எயிட் ஹவர் ஷிஃப்ட் மாதிரி ஆகுது ப்ரோ. ஃபேக்ட்ரி போனால் எட்டு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வான்ற மாதிரி.
இன்னைக்கு வந்து ஒரு மிஷின் மாதிரி தான் எல்லாமே பார்க்குறோம். இன்னைக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் டியூட்டி பார்க்குறாங்க medicos. So it is like a machine. Doctors are like machine அப்படின்னு தான் பார்க்குறோம். இன்னைக்கு வந்து அங்கங்கே டாக்டர் மேலே அசால்ட் நடக்குது. அதை பற்றி யாருமே இன்னைக்கு பெ பெருசாக பேசுறது இல்லை. அப்படியே உள்ளே வராங்க, அவ்வளோ அட்டாக் நடந்தது.
கொரோனா டைமில் அவ்வளோ அட்டாக் நடந்துச்சு டாக்டர்ஸ் மேலே.
இப்போவும் வந்து அவன் போட்ட பான் பீடாவை துப்பிட்டு நாலு அரை அரைஞ்சிட்டு போகிறான், யாருமே பேசுறது இல்லை. ஸோ இந்த ஃபீல்டுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ஆஃப் எக்ஸாமை ஒரு இருபத்தி மூணு லட்சம் பேர் பண்ணுறாங்கன்றப்போ அதை கண்டக்ட் பண்ணுற டெஸ்டிங் ஏஜென்சி எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கு.
ஆனால் இப்போ செம்மடி வாங்கியிருக்காங்களே என்டிஏ.
இதுக்கப்புறம் உண்மையாகவே அவங்க டெஸ்டிங் ஏஜென்சி எஸ்டாப்ளிஷ் ஆனால் they have to do their best.
ஆனால் ப்ரோ சில ஸ்டேட் வைஸ் இருக்காங்களா பார்ட்டிஸு, அதாவது பிஜேபிக்கு அகேன்ஸ்டான மனநிலையில் அவங்கெல்லாம் ஒரு விஷயம் கிளைம் பண்ணுறது, இந்த வாட்டி என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா நிறைய நீட்டுக்கு எதிரான தலைவர்களே இருக்காங்க, சந்திரபாபு நாயுடு மாதிரிலாம் சில பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷமே NEET எக்ஸாம் முடிவுக்கு வந்துருன்றாங்க. இது பாசிபிளா?
இது வந்து அரசு ரீதியாக போராடிட்டு இருக்காங்க. இது பொலிட் ஒரு இண்டிவிஜுவல் பொலிட்டிக்கல் பார்ட்டியோ ஒரு பொலிட்டிக்கல் லீடரோ எடுக்க வேண்டிய டிசிஷன் இல்லை. இது எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து சட்டமாக இயற்றப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அட் the best என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு நம்ம ஸ்டேட் சைடில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஹால்லேருந்து சைன் வாங்கிடுறாங்க. This has to go to the centre. இது வந்து கவர்னர் சைன் பண்ணோம், then it will go to the centre. அவங்க சைன் பண்ணி it has to be heard in the court. Court வந்து ஃபைனலாக வந்து எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
மேபி கோர்ட்டால முடியலன்ற பட்சத்தில் கூட பார்லிமெண்ட்ல கூட இது டிபேட்டாக நடக்கலாம். அங்கே ஆரம்பிச்சதா அங்கேயே முடியும்.
டிபேட்டாக நடக்கும்.
அப்போ
எங்கே முடிஞ்சாலும் final verdict has to be given by court.
Supreme court S
So இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா it is not ஒரு சிங்கிள் பொலிட்டிக்கல் லீடரோ பொலிட்டிக்கல் பார்ட்டியோ can recommend, can support. அதாவது உங்களோட இதுக்கு நம்ம ஆதரிக்கிறோம். இப்போ முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் கூட சட்டமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணுறப்போ பண்ணுறப்போ எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இது பண்ணாங்க.
சட்டசபையில் இது பண்ணாங்க, அதுக்கப்புறம்
பட் அதுக்கு அடுத்த லெவல் போக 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 it was rejected. So அப்போது final verdict is in the hands of court. So அப்போ போகிறப்போ இவங்க வந்து இவங்களோட அலிகேஷன்ஸை ஸ்ட்ராங் பண்ணணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும். So there is so much of ground work that has to go. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் லீடர், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு அலையன்ஸ் டிசைட் பண்ணுறது கண்டிப்பாக கிடையாது. ஸோ வந்து அண்ட் அகெயின் இந்த வருஷம் டவுட்டுன்னு தான் நம்ம சொல்லலாம்.
ஸோ டவுட்டு தான் இந்த வருஷத்துக்குள்ள எண்ட் ஆகுறது
இன்னொன்று, it is part of political manifesto, political party manifesto. So கண்டிப்பாக அவங்க பார்த்தீங்கன்னா they have to work, they are working. So இது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் போயிட்டுருக்கு, என்ன நடக்குதுன்ற ப்ராசஸ் நமக்கு தெரியாது, Progress தெரில.
நமக்கு தெரியும். Okay bro.
ஸோ ஒன்ஸ் அந்த ப்ராக்ரஸ் இதுவாகிட்டு அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறப்போ things might change.
Yeah bro, NEET எக்ஸாமுக்கு அகென்ஸ்டாக இருக்காங்களே அவங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறவங்க. சப்போர்ட் பண்ணுறவங்க கிட்ட போயிட்டு டாக்டர்ஸாக இருப்பாங்க அவங்களும், நீங்கள் கூட NEET எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி தான் நீங்கள் டாக்டர் ஆனீங்க, அப்போ நீங்கள் குவாலிட்டியான டாக்டர் கிடையாதா? NEET எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் அவங்க குவாலிஃபைட் டாக்டரா இப்படின்ற தர்க்கத்தை முன்வைக்கிறாங்க. இதில் உங்களோட பார்வை ப்ரோ?
நிறைய பேர் இது ஒரு மிஸ் கன்செப்ஷன் நான் சொல்லுவேன். அதாவது NEET என்றைக்குமே வந்துட்டு ஒரு குவாலிஃபைட் டாக்டரை உருவாக்குறோம் அப்படின்ற ஒரு பிம்பமே தப்பு.
இது யார் வச்சான்னு எனக்கு தெரியல, அப்படி வச்சிருந்தா அது ரொம்ப தப்பு.
நிறைய பேர் வச்சிருக்காங்க,
இதை வந்து உண்மையான்னு நினச்சிட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு இதுக்கு மேலே உண்மை நம்ப வேண்டாம், தயவு செஞ்சு நம்பாதீங்கன்றதை நான் சொல்கிறேன்.
நம்புறாங்க, மிஸ்லீட் ஆகுது. எஸ்,
ஏன்னா இது வந்து நான் என்னவா பார்க்குறேன்னா, இது வந்து it is an entrance exam. அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மருத்துவக் கல்லூரியில் உள்நுழையறதுக்கு ஒரு தேர்வு, அவ்வளோதான். நம்ம ஒரு பப்ளிக் எக்ஸாம் பார்க்குறோம்ல,
அதான் உனக்கு பேசிக் தகுதி இருக்கா இல்லையா, அவ்வளவுதான்.
தகுதியே இல்லைங்க இங்க.
தகுதி இல்லையா?
தகுதிக்கும் இதுக்கும் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம் கொடுக்குறீங்க, ஒரு காலேஜில் உங்களுக்கு சீட்டு. ஸோ நான் இப்போ ஒரு போர்டு எக்ஸாம் பார்க்குறோம்ல, போர்டு எக்ஸாம் நம்ம தகுதின்னு சொல்ல மாட்டோம். போர்டு எக்ஸாம் முடிக்கிறப்போ ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, அதை வச்சு நீங்கள் இன்ஜினியரிங்க்கு ஏதோ போகிறீங்க. So it is just an entrance exam. நீட்டில் எல்லாம் நல்ல மார்க் வாங்கினவங்க பயங்கர டாக்டராக வந்ததும் கிடையாது. கம்மி மார்க் வாங்கி உள்ளே போகிறவங்க டம்மியாக வெளில வந்தது இல்லை. நல்ல மார்க் வாங்கி டாப் காலேஜில் போகிறவங்க ஃபஸ்ட் இன்டர்னலில் ஃபஸ்ட் இயர் யூனிவர்சிட்டி எக்ஸாமில் ஃபெயில் ஆகிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி இப்போ கூட வந்து பெரிய ஒரு நியூஸ் நடுவில் வந்தது, இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சவுத் சைடில் வந்து ஃபைனல் இயர் ப்ராக்டிக்கலில் நூறு பேரில் வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் ஃபெயில் ஃபைனல் இயர்ஸ் எல்லாரும் நீட்டு போனவங்க தான். ஸோ அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இது அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு நிறைய இஷ்யூஸ்ன்னு நிறைய ரிப்போர்ட் சொல்லுச்சு. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா வருஷமும் ஃபெயிலியர்ஸ் இருக்காங்க. அப்போ NEET படிச்சு தானே எல்லாரும் போயிருப்பாங்க. அப்போ NEET is not a test for checking quality of doctors. ஏன்னா நீங்கள் படிக்கிற ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நீங்கள் டாக்டராக போகிறது இல்லை. உள்ளே போயிட்டு நாலரை வருஷம் பத்தொம்போது சப்ஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க டாக்டராக வெளில வர போகிறாங்க. So this is an entrance test. But இதில் ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த எக்ஸாமுக்கும் பப்ளிக் எக்ஸாமுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஒரு எக்ஸாம் வைஸ் பார்க்குறப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், ஒரு டைம் மேனேஜ்மெண்ட், ஒரு பேஷன்ஸ், அதாவது ஒரு பொறுமை கொண்டு வர, பொறுமை நிதானம் இதெல்லாம் கொண்டு வர ஒரு எக்ஸாம். ஸோ நான் பசங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, இந்த எக்ஸாமை இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் பில்ட் ஆகிறத ஒரு எக்ஸாமாக பாருங்கள். ஸோ இது வந்து எனக்கு நாலு எல்லாருமே படிச்சு தாங்க போவாங்க. ப பத்து மாதம் படிக்கலைனாலும் அந்த எக்ஸாம் வர வர பத்து நாளாச்சும் படிச்சுட்டு போவான். ஏதோ ஒன்று கற்றுட்டு ஏதோ ஒரு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த எக்ஸாமுக்கு போவாங்க. So it is not test of knowledge or test of குவாலிட்டின்றது இல்லை. இது உங்களோட ஒரு கேரக்டரில் ஒரு ரெண்டு மூணு விஷயம் டாக்டராக வேணும் அப்படின்ற ஒரு டெஸ்ட்டாக நீங்கள் பார்க்கணும். It is just a normal exam.
ஆனா இது பூதாகரமா மாற்றப்படுது.
இது வந்து டாக்டர் புரிதல், டாக்டர் இல்லாதவங்க, இங்கே நம்ம சொக்கலிங்கம் டாக்டர்னு ஒருத்தரை பேசுகிறோம், அஞ்சு ரூபா டாக்டர்னு பேசியிருக்கோம், அவங்களுக்குலாம் NEET எக்ஸாமாக இருந்தது. ஸோ இன்னைக்கு இருக்க சிஸ்டமுக்கு இதை ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு கொண்டு வந்திருக்காங்க லாவா. அந்த மாதிரி ஒரு எக்ஸாமாக நம்ம எல்லாரும் பார்க்கணும்.
Super super Karthikeyan. அடுத்தபடியா தூத்துக்குடியில் நடந்த ஒரு வினோதமான விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க NEET எழுதுனவங்களா இந்த வருஷம் தான். என்ன சொல்றாங்க, ஏங்க ஆல் இந்தியா கொஸ்டின் பேப்பர் ஒன்று, ஆனால் எங்களுக்கு கொடுக்குறது மட்டும் வேற ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்க, நாங்களும் NEET தானே எழுதுறோம் அப்படின்னு புதுசாக ஒரு விஷயம் முன் வைக்கிறாங்க.
ஆமாம், அது யூஸ்வலாக வந்துட்டு NEET எக்ஸாமில் இப்போ நம்ம போர்டு எக்ஸாம் மாதிரி தான் செட் ஒன் டூ த்ரீன்னு இருக்கா மாதிரி கொஸ்டின் பேப்பர் கோட் இருக்கும், அது கீழே சப் கோட்ஸ் இருக்கும், கியூ ஒன் கியூ டூ அந்த மாதிரி.
எல்லா இடத்துலையுமே கியூஆர்எஸ்டின்னு இருந்திருக்கு, எனக்கு எம்என்ஓபின்னு வந்திருக்கு தூத்துக்குடியில் வந்து சொல்கிறாங்க. பட் யூஸ்வலாக என்னென்னா, ஒரு செட்டோட கொஷின் பேப்பர் நம்ம எடுக்கிறோன்னா உங்களுக்கு கொஷினோட ஆர்டர் மாறும், உள்ளுக்குள்ளே இருக்க ஆப்ஷன் ஆர்டர் மாறும், அதிகபட்சம் ரெண்டுலேருந்து மூணு கேள்வி மாறும். இவங்க சொல்கிற அலிகேஷன் என்னன்னா, எங்களுக்கு கம்ப்ளீட்டாக இரநூறு கேள்விகளும் வேறையாக இருந்திருக்கு, எங்களுக்கு வந்து டைம் பத்தலை, பேப்பர் லென்த்தியாக இருந்தது, கியூஆர்எஸ்டி எழுதினவங்களாம் அறநூறு அறநூற்றம்பது வாங்கியிருக்காங்க, எங்களால் ஐநூறு ஐநூற்றம்பது வாங்கவே வந்து கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் நான் பேப்பர் கண்ணில் பார்க்கல. ஸோ வந்து இது எல்லாமே வந்து it is all just an allegation. நான் இன்னும் அது எவிடென்ட்டாக எதுவுமே பார்க்கல. இந்த issue seems to be a genuine issue, but இதையும் அட்ரஸ் பண்ணியிருக்கலாம் முன்கூட்டின்றதை நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போது அவங்க என்னென்னா எவ்ரி இயர் வந்து இந்த மாதிரி சம் கயோஸ் ஹேப்பன்ஸ். ஸோ யாருமே நிறைய பேர் வந்து இன்றைக்கி நான் தான் இந்த ஒரு NEET ஸ்கேமில் கற்றுட்ட பாடம் என்ன அப்படின்னா, ஸ்கேம் தான்.
ஸ்கேம்னே டேர்ம் பண்றீங்க.
ஏன்னா நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொடுக்க போகிற answer will be very strong. நான் எங்கேயுமே ஒரு ஸ்ட்ராங்கான ஆன்சர் பார்க்கல.
சமாளிஃபிகேஷனுக்கும் சாலிட் ஆன்சருக்கும் வித்தியாசம் இருக்கு.
நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது சென்சிபிள் ஆன்சருக்கும் இன்சென்சிபிள் ஆன்சருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மேலோட்டமாக அப்படியே டச் பண்ணி அப்படியே போன மாதிரி தான் வந்து இருந்ததே ஒழிய ஒரு டீப் லெவலில் போயிட்டு ஒரு இன்வெஸ்டிகேட்டடாக ஒரு ஆன்சர் கொடுத்தா மாதிரி எனக்கு தெரியல. இப்போ நம்ம எல்லாரும் அலிகேஷன் என்ன, கிரேஸ் மார்க்குன்னு வச்சோம். நாங்கள் இந்த அடிப்படையில் தான் கொடுத்தோம், இவ்வளோ கிரேஸ் மார்க் கொடுத்தோம், இவ்வளோ டைம் எதுவுமே இல்லை. அவங்க சொன்னதே தான் திருப்பி திருப்பி loss of time ஒரு நாலு லைன்ல இருந்து ஆறு லைன் ஆச்சு.
Loss of time, loss of time, loss of time.
ஸோ நான் என்ன சொல்றேன்னா, it is a failure of N T A this year. But still students நிறைய பேர் வந்து இதுக்கப்புறம் இது நடக்குமா, இவங்க ஏஜென்சி ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதிகபட்ச அடி வாங்கியாச்சு, பசங்க சைடும் வாங்கியாச்சு, என்டிஏ உச்சக்கட்ட அடி வாங்கியாச்சு. திருப்பி இதை அவங்க பண்ண யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. They will reconsider. So students எல்லாருக்கும் நான் சொல்கிறது, உங்களை சுற்றி இருக்க விஷயத்தை கன்சிடர் பண்ணுங்க. நான் டாக்டர் தான் ஆகணுமா, எனக்கு இந்த பொட்டென்ஷியல் இருக்கா, நான் லாஸ்ட் இயர் இவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணேன், அதை பேஸ் பண்ணி நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன், இந்த வாட்டி என் பெஸ்ட்டை கொடுத்தா இன்னும் இவ்வளோ வாங்கலாம் அப்படின்ற அந்த ஒரு உங்களை சுற்றி இருக்க விஷயத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு போகணும். ரெண்டாவது மற்றவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, இப்போதைக்கு கவுன்சிலிங் இருக்காது. ஏன்னா ஜூன் இருபத்தி மூணு ரீ எக்ஸாம், அதுலேருந்து ஒரு மூணு நாள் நாள் ரிசல்ட் வரும்.
ஆனா கோர்ட்ல கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்களே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆஃப்டர் ரீ ரிசல்ட்ஸ், இப்போ ரீநீட் முடிச்சதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மோஸ்ட்டாக.
ஓகே ஓகே
ஸோ ஒரு பிரேக் எடுங்க, போய் எவ்வளோ டீடாக்ஸ் பண்ண முடியுமோ எல்லா டாக்ஸிசிட்டியும் ரிமூவ் பண்ணிவிட்டு கெட் ரெடி ஃபார் கவுன்சிலிங். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு இந்த வாட்டி, எதிர்பார்க்காத விஷயங்கள். பட் இந்த டைமில் நான் திருப்பி சொன்ன மாதிரி இதை ரைஸ் அவுட் பண்ண எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். பீட் அவங்க வந்து ஒரு பெரிய சேனலாக இருக்கலாம், ஒரு சிறிய சேனலாக இருக்கலாம், இதில் சம்மந்தமே இல்லாத நிறைய பேர் எல்லாரும் பேசுனாங்க.
ப்ரோ, பத்து சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்க யூடியூப் சேனல்ல பேசினாங்க ப்ரோ. ம்
இந்த லைன்ல இல்லாதவங்க நிறைய பேர் இஷ்யூவை தெரிஞ்சிட்டு வாய்ஸ் அவுட் பண்ணாங்க நிறைய பேர்.
டாக்டர்ஸ் நிறைய பேரும் பேசினாங்க.
ஸோ எல்லாருமே வந்து வாய் வாய்ஸ் அவுட். ஸோ இதுலேருந்து தெரியற விஷயம் என்ன நமக்குன்னா, social media again has proved its power.
சரிங்களா? இன்னொன்று, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம நியாயம் கேட்டு போகணுன்னா அது குரல் கொடுக்க நிறைய பேர் வருவாங்கன்றதும் இந்த இஷ்யூ ஹஸ் ப்ரூவ்ட்.
நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா ம் அதையும் அண்டர்லைன் பண்ணு.
நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா. அதே சமயம் சோஷியல் மீடியா தப்பா யூஸ் ஆனா என்ன நடக்கும்ன்றதும் இந்த எக்ஸாம் தெரிஞ்சிருச்சு.
இது
ஏன்னா டெலிகிராம்ல லீக் ஆனது ஒரு பெரிய அலிகேஷன். அந்த அலிகேஷன் ஆரம்பிச்சது தான் மற்ற விஷயமும்.
இது வரைக்கும் வந்திருக்கு.
ஸோ நெகட்டிவா யூஸ் பண்ணாலும் எந்த அளவுக்கு கொண்டு வரும், எத்தனை பேரோட லைஃப் இன்னைக்கு இருபத்தி மூணு லட்சம் பேரோட ஆஸ்பிரண்டோட லைஃப் ஹஸ் கான். கான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்களுக்கு மண்டை குடைச்சல் வந்து வேற யாருக்கும்
ராகுல் காந்தி பேசுற மாதிரியே இருக்கு. அவர் இதை தான் சொல்லியிருக்காரு.
இல்லை. உண்மைங்க அதுதான், யார் பேசினாலுமே அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இதுல அறுபத்தேழு பேர், நம்ம மற்ற மார்க்லாம் விட்டுருங்க, அறுபத்தேழு பேர் எழுநூத்தி இருபது வாங்கிட்டு எய்ம்ஸ் டெல்லியில ஐம்பத்தாறு சீட்டு தான்.
ம்
மீதி பதினோரு பேர் என்னடா இது, இதுக்கு மேல நான் என்ன மார்க் வாங்குறது, எனக்கு எய்ம்ஸ் டெல்லியில ஆஹ் எய்ம்ஸ் டெல்லியில நீ வாங்கிட்ட, நீ வந்து என் வயசுல பெரியவன், எனக்கு முன்னாடி அப்ளிகேஷன் போட்டு நீ மார்க் வாங்கிட்ட, ரேங்க் முன் போயிட்ட, எனக்கு எய்ம்ஸ் டெல்லி கிடைக்காம போயிடுச்சு.
எல்லாம் பாத்துரு, எல்லாம் அந்த ஒரே சென்டர்ல தான் எழுதணும்.
அப்போ அந்த மீதி இருக்க பதினோரு பேர் நிலைமை நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல.
அவங்க கோர்ட்டு போட என்ன பண்றது?
அதனால எழுநூத்தி இருபது வாங்கி எய்ம்ஸ் கிடைக்க போகாத ஆட்கள் இருப்பாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த வாட்டி நடந்துருச்சு.
ஐயோ கார்த்திகேயன் பெருங்கூத்தா நடந்திருக்கு இந்த வாட்டி. மேல போக போக.
ரொம்ப சொல்ல போனா ரொம்ப வஸ்ட்டுங்க அப்படிதான். So but hopefully all this won't happen. So நான்
Okay Karthik, okay Karthik, இன்னொரு விஷயம் கார்த்திக், இப்போ NEET எக்ஸாம் அப்படின்றத பணம் படைச்சவன் மட்டும் எழுதுறது கிடையாது, பணமே இல்லாதவன் மட்டும் எழுதுறது கிடையாது, ரெண்டு தரப்பு மக்களும் சேர்ந்து எழுதுறது தான். பணம் படைச்சவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்போ NEET எக்ஸாம் ஒரு அட்டம் எழுதுவார், ரெண்டாவது அட்டம், மூணாவது அட்டம், இதுக்கப்புறம் தெரிஞ்சிடும் வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு. சரின்ட்டு என்ன பண்ணுவாங்க, பணத்தை பயங்கரமாக செலவு பண்ண ரெடியாக இருப்பாங்க. இந்த ரஷ்யா, கியூபா, இன்னும் பல கண்ட்ரிஸ் போய் படிச்சுட்டு வருவாங்க. அந்தளவு காசு இருக்குது அவங்ககிட்ட. ஆனால் பணம் இல்லாத ஏழை பசங்க இருக்காங்களே, அவங்க ஒரே ஒரு சான்ஸு NEET எழுதி பாஸ் பண்ணி உள்ளே போகிறது மட்டும் தான். ஃபாரின் போய் படிக்கிறவங்க பசங்கிட்ட காசு இருக்காது. இந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குல்ல, பணத்தை பேஸ் பண்ணி ஏற்றத்தாழ்வு, இதை எப்படி நம்ம சரி பண்ண முடியும்?
இது வந்து ஃபீஸ் ரெகுலேஷன் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்ரி இயர் வந்துட்டு டாபிக் ஆஃப் டே. நம்ம ஃபாரினோட இந்தியாவிலே பேசுவோமே, இந்தியாவிலேயே கவர்மெண்ட் காலேஜ் இருக்கும் நிறைய பேர் டக்கு டக்குன்னு எல்லா ரேங்க்குமே எடுப்பாங்க. இந்த செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜில் இயர்லி வந்து நைன் டு டென் லேக்ஸ் வரும். நான் சொல்கிறது கவர்மெண்ட் கோட்டா இங்கே தமிழ்நாட்டில் nine to ten lakhs affordability இல்லாத நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டவுன் பண்ணுவாங்க. என் ஃபவுண்டேஷனில் லாஸ்ட் இயர் படித்த பொண்ணு ஐநூற்றி இருபத்தெட்டு மார்க் வாங்கினா மூணு மார்க்கில் அவங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் சீட் போச்சு. ஃபினான்ஷியல் எபிலிட்டி இல்லாதனால அவங்க குவிட் பண்ணி தைரியமாக இன்னொரு வருஷம் ரிப்பீட் பண்ணி இந்த சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட்.
வாவ்.
ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது இந்த மாதிரி சா ஒரு ஒரு வைராக்கியத்தோட படிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு ஃபினான்ஷியல் எபிலிட்டினால அவங்க ஒரு ஒரு வருஷம் தள்ளி போன விஷயமும் நம்ம பார்க்குறோம். ஸோ இது என்னன்னா ஒன் பாசிபிள் திங். இது வந்து நம்ம இங்கே உட்காந்துட்டு பேசுகிறோம், பட் ஒரு கவர்மெண்ட் சைடில் இதுக்கான ஃபீஸிபிலிட்டிஸ் அவங்க தான் பார்க்கணும். ஸோ நம்ம இது ரெப்ரஸன்டேஷனாகவும் வைக்கலாம். செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜஸ் டீம்டு யூனிவர்சிட்டிஸில் ஒரு ப்ரொப்போசல் என்ன இருந்ததுன்னா, fifty percent of the seats கவர்மெண்ட்டுக்கு சரண்டர் பண்ணி கவர்மெண்ட் ஃபீஸில் வந்து படிக்க வைங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி வரப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா opt for the colleges.
இன்னொன்று ஆல் இண்டியா கோட்டான்னு சொல்லுவோம், ஸ்டேட் கோட்டான்னு சொல்லுவோம். இந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா all India quota. So fifteen percent of the seats வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஃபீஸ் கம்மியாச்சுன்னா நம்ம ஊர் பசங்களே நிறைய பேர் ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸில் போய் ஃபில் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஒன் லேக் கொடுக்குறாங்க. இல்லைன்னா நான் ஒரு இயர் டியூஷன் ஃபீஸ் தமிழ்நாட்டில் இருக்க பசங்க யாரெல்லாம் ஆல் இண்டியா கோட்டா மூலமாக சீட் எடுக்கிறாங்க அவங்களுக்கு நான் ஒரு ஒன் இயர் ஃபீஸ் நான் பேர் பண்ணுறேன்னு சொன்னால் நிறைய பேர் இங்கே இருக்கவங்க சீட் எடுப்பாங்க.
நல்லா இருக்கு.
அதாவது நிறைய பேர் என்னன்னா அறநூறு மார்க் வாங்கினவங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் எடுக்க மாட்டாங்க, ஸ்டேட்டில் எடுப்பாங்க. அந்த அதே அறநூறு மார்க் ஆல் இண்டியா கோட்டா போய் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்க ஐநூற்றி தொண்ணூறு ஐநூற்றி ஐம்பது சீட் எடுப்பாங்க. So it's again act of service தான். நீங்கள் டாக்டர் ஆகிட்டு சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டாக்டர் ஆகும் போதே நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஸோ ஒரு ஃபீ ரெகுலேஷன் வச்சு fifty percent of the seats வந்து கவர்மெண்ட் ஃபீஸில் நீங்கள் again college has to look in infrastructure facilities, அவங்க பேமெண்ட் எல்லாமே பார்க்கணும். But this could be an option. So அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் கொண்டு வரப்போ இங்கே இருக்க fifty percent of the students வந்து மேலே போவாங்க.
ஆனால் இங்கே இன்னொரு சிக்கலும் இருக்குல்ல கார்த்திகேயன். போன வாட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறநூறு மார்க் போதும் கவர்மெண்ட் காலேஜில் உங்களுக்கு கட் ஆஃப் வேணும் அப்படின்னா அறநூறு கட் ஆஃபாக இருந்துச்சு. அது அப்படியே இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அறுபது ஏற்றி அறுநூற்று அறுபதாக வந்துருச்சு. இப்படியே ஒவ்வொரு வருஷமும் கட் ஆஃப் ஏற்றிட்டே போகிறாங்கன்னா அதுவே ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக மாறாதா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச இந்த வருஷம் there be a check. அதான் சொல்கிறேன்ல, எப்போவுமே ஒரு இன்ஃப்ளேஷன் பயங்கரமாக நடக்கிறப்போ அது திருப்பி they'll try to bring down. So at least திருப்பி இந்த அளவுக்கு கொண்டு வரலனாலும் ஒரு சட்டில் லெவலில் நடுப்புற வைக்கிற. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் பேப்பர் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் எதிர்பார்க்கலாம், நடக்கணும், அது நடக்கும்னு நம்புகிறோம், அவ்வளோதான். ஸோ ஏன்னா இதுக்கு மேலே இன்ஃப்ளேட் ஆனால் எக்ஸாமோட பர்பஸே இருக்காதுங்க. எக்ஸாமே வேண்டாம், உண்மையாகவே நூறு சதவீதம் எக்ஸாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அடுத்த வேலை பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்.
NEET நல்லது, பட் ஒழுங்காக நடக்கிற வரைக்கும்.
ப்ராப்பராக இருக்கணும், system has to be proper. இதான் சொல்கிறேன்ல, டிரான்ஸ்பரன்சி ரொம்ப முக்கியம். இதில் பாருங்களேன், எதுக்குமே பதிலே இல்லை. நம்ம இன்டர்வியூ பண்ணுறோம், நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. என்டிஏ சொன்னது என்டிஏ சொன்னது அவங்க சொன்னது நம்ம திருப்பி டிஸ்கஸ் பண்ணுறோமே ஒழிய இதுதாங்க நடந்திருக்கு, அவங்க இந்த எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எவிடன்ஸை பற்றி ஒரு வார்த்தை இல்லை.
அந்த இன்னமும் அந்த கிரேஸ் மார்க் என்னன்றது ஹிஸ்ட்ரியாக தான் இருக்கும், மர்மமாக தான் இருக்கும், மர்ம தேசங்கிற மாதிரி தான்.
அதான் நூறு வருஷம் கழிச்சு அடுத்த ஜென்ரேஷன் பேசும்போது கூட அப்போ ஒரு காலத்துல கிரேஸ் மார்க் கிடைச்சது.
எப்போ எப்போ அதான் எல்லாரும் பேசுவோம், அப்போ ஒன்று நடந்திருக்கு, இனிமே கிரேஸ் மார்க்குன்னு பேசுகிற எல்லாரும் டர்ரா வாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நடக்கும்.
நிகழ்ச்சியோட கடைசி கேள்வியாக கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிருங்க கார்த்திகேயன். இப்போ உங்களோட அந்த அறக்கட்டளை இருக்குல்ல, ஆற்றுப்படை, இவங்க மூலமா ஃபியூச்சர்ல நீங்க நிறைய ஏழை பசங்களை டாக்டரா மாத்தணுன்ற கனவை சுமந்துட்டு போயிட்டு இருக்கீங்க. இதை தாண்டி என்ன ஒரு அல்டிமேட் கோல் இருக்கு நம்ம அறக்கட்டளைக்கு?
NEET ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா என்னோட மெயின் திங் வந்து இது நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த கட்சி சார்ந்திருக்கீங்களா, இவங்களோட ஐடியாலஜி சப்போர்ட் பண்ணுறீங்களா?
ஏன்னா உங்களோட வெப்சைட்டை செக் பண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட போட்டோ எடுத்திருக்கீங்க, அவார்டு வாங்கிட்டு. தமிழிசை சவுந்தரராஜன் மேம் கூட போட்டோ எடுத்திருக்கீங்க. பாக்குறப்ப தலைவன் கதம்பம் போல இருக்கு, ஒரு இடமா இல்ல எல்லா இடத்துலயும் போயிருக்காரு.
அதாவது நிறைய பேர் நம்ம NEET எதிர்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அது அந்த உதயநிதி ஸ்டாலின் சார் கிட்ட வாங்குறப்போ அது ஒரு கலைஞர் டிவி ப்ரோக்ராம், நம்பிக்கை நட்சத்திரம்னு சொல்லிட்டு அவர் யூத் விங் சேலமில் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி நடந்தது. ஸோ அந்த டிவி ஷோவில் வந்து பேட்டி எடுத்துட்டு அங்கே போனாங்க. நான் உதயநிதி ஸ்டாலின் சார் கிட்ட சொன்னது அதுதான், அவர் அப்ரிஷியேட் பண்ணது அதுதான். அதாவது யாருமே இங்கே வந்து ஐடியாலஜி சப்போர்ட் பண்ணல. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி this seems to be a solution for me. அதாவது நம்ம எல்லாரும் எதிர்த்து சட்ட ரீதியாக போகிறது அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. பட் என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்க்குறப்போ பசங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறது. I want to equip them with something. இன்னைக்கு வந்து நம்ம நிறைய பேர் என்ன சொல்கிறோன்னா, இது ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் டிபெண்ட்டாக மாறிடுச்சு, லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க, அல்டிமேட்டாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க கொடுத்த பாடத்தை நடத்துகிறாங்க, அதே நான் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆனால் யாரால முடியலையோ அவங்களுக்கு நான் பண்ணுறேன். ஸோ என்னோட அல்டிமேட் ஏம் என்னென்னா, அந்த கோச்சிங் இன்ஸ்டியூட் கொடுக்கறதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் கொடுத்தேன்னா நான் சக்ஸஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் it is going good. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ் லேக். இன்றைக்குமே நம்ம என்ன சொல்கிறோன்னா, NEET இதுவாகிடுச்சு, காம்படிஷன் டஃப் ஆகிடுச்சு, கவர்மெண்ட் பசங்க பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னுமே சின் இன்னுமே லேக் ஆஃப் நாலேஜ் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்போ என்னோட அல்டிமேட்டாக நான் இன்னொன்று என்ன பார்க்குறேன்னா, we are in a mission. என்ன மிஷன்னா, டிஸ்ட்ரிக்ட் வைஸ் போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாரையும் கேதர் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஒன் டே செஷன் கொடுக்கலாம். NEETனா என்ன, எப்படி நடக்கும், என்ன போர்ஷன், எப்படி கேள்வி எப்படி கேட்பாங்க, ஏ டு ஜி நாங்கள் ஒரு மோட்டிவேஷன் செஷன் முப்பத்தொம்போது மாவட்டத்துக்கும் பண்ணணும்னு ஒரு வைராகியத்தோட உக்காந்துட்டு இருக்கோம். ஆரம்பிச்சிட்டு இருக்க வேலை, ஹோப்ஃபுல்லி எல்லாரும் சப்போர்ட்டோட இது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இதில் இருக்கும். அண்ட் அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் என்னோட ஒரு மோட்டிவ்லேயே சொல்லியிருப்பேன், youth has to come forward to do something. இந்த அதாவது என்கிட்டயே படித்த நிறைய பசங்க இன்னைக்கு வந்து இதே அறக்கட்டளையில் படித்தவங்க பாடம் எடுக்கிறாங்க, கொஷின் செட் பண்ணுறாங்க, அவங்க வழியில் வர பசங்களை கைட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை எப்பயுமே இந்த சமுதாயத்துல எடுக்கக்கூடாது, திருப்பி கொடுக்கவும் நினைக்கணும். ஸோ அப்படி ஒரு அடித்தளமாக நான் இதை மாற்றிட்டு இருக்கேன், மாற்றுவேன்ற ஒரு கோல், அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இதில் நீங்கள் ஜெயிச்சீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஜெயிச்சது சமம் கார்த்திகேயன். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறீங்க. காசை எதிர்பார்க்காம ஏழை மாணவர்கள் சார்ந்து பண்ணுறீங்கன்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் முதல்ல எல்லாருமே thanks பண்ணாங்க.
கண்டிப்பாக அவங்க சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
திட்டாம இருக்காங்க இவ்வளோ நேரம், பையன் படிச்சானா சம்பாதிச்சானா இல்லாமல்.
நான் ஏதாவது வேணான்னு சொன்னாலும் என் வீட்டில் இது இருக்கு போய் பண்ணு அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அம்மா அப்பா. ஆக்சுவலாக நிறைய பசங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவோம், அவங்க சப்போர்ட் இருந்தாலும் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வீட்டிலேருந்து தான் வரும். ஸோ வந்து எல்லா பேரண்ட்ஸ் கிட்ட நான் சொல்கிறது எப்பயுமே தான் சொல்லுவேன், உங்கள் பசங்க மேலே நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது உங் உங்க உங்களோட ஐடியாலஜி, உங்களோட அனுபவமும் அவங்க இன்னைக்கு பார்க்குற விஷயமும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் நீங்கள் நினைக்கிறதும் சொல்கிறதும் தப்புன்னு நான் சொல்ல வரல. ஸோ அவங்க சொல்கிற விஷயத்தையும் கேட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்கேயோ போவாங்க. இன்னைக்கு ஒரு ஒரு யூத்து பின்னாடி இருக்கிறது அவங்க சக்ஸஸ் பின்னாடி கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸ் இருப்பாங்க.
They should be proud about you Karthikeyan. Karthikeyan, நிறைய விஷயங்களை பேசுனீங்க. நீட்டை பற்றி எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டு வச்சுட்டீங்க. இந்த இன்டர்வியூ பார்த்த மக்கள் எல்லாம் தெளிவடைஞ்சிருப்பாங்க நம்புற குழப்பத்தில் இருந்தவங்களாம். திரும்ப இது போல ஒரு விஷயம் நடக்குதோ இல்லையோ, திரும்ப நான் உங்களை அழைக்கிறேன்னு நிறைய விஷயம் தொடர்ந்து பேசலாம் கார்த்திகேயன். உங்களுடைய எதிர்கால நோக்கங்கள் எல்லாமே நிறைவேற என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.